5 நாளா போராடினா என்ன, ஆண்டு கணக்கா போராடினா என்ன, எனக்கு என் விளம்பரம் தான் முக்கியம். 2538 இளைஞர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்க போறாரு. இதுல உதவி பொறியாளர்கள், நகரமைப்பு அலுவலர்கள், இளநிலை பொறியாளர்கள், துப்புரவு ஆய்வாளர்கள்னு எல்லாம் அடங்கும். எங்க திரும்பினாலும் பெரிய விளம்பரம், நியூஸ் பேப்பர்ல ஃப்ரண்ட் பேஜ்ல ஆடு. நல்ல விஷயம் தான், யார் இல்லைன்னு சொன்னா? அனைவரும் வருகன்னு வேற சொல்றீங்க. கொட்டும் மழை வெயில் எதையும் பொருட்படுத்தாம உண்ண உணவு கழிப்பிட வசதி எல்லாம் இல்லாம சென்னை ரிப்பன் பில்டிங் வாசல்ல 5 நாளா தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க தூய்மை பணியாளர்கள். அவங்க பக்கம் நீங்க கொஞ்சம் வாங்க முதல்வரே. கொரோனா காலத்துல எல்லாரும் வீட்டுல முடங்கி இருந்தப்ப ஊரை சுத்தமா வச்சுக்க முறையான பாதுகாப்பு வசதிகள் இல்லாம, ஏன் கைக்கு கிளவுஸ் கூட இல்லாம வேலை செஞ்சவங்களை நடுத்தருல உட்கார வச்சதுதான் எல்லோருக்கும் எல்லாம்னு முழக்கமிடுற திமுக அரசோட சாதனை. 10, 15, 20 வருஷம் சர்வீஸ்ல இருக்கிறவங்கள எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம மொத்தமா தூக்கி தனியாருக்கு கொடுத்துட்டாரு ஸ்டாலின். 23,000 சம்பளம் வாங்கினவங்கள 14,000க்கு வேலை செய்ய சொல்லுது தனியார் நிறுவனம். கொட்டும் மழையிலையும் போராடுற தூய்மை பணியாளர்கள் கேட்கறது ஒண்ணுதான், பணி நிரந்தரம். எதிர்கட்சியா இருந்தப்ப முதலமைச்சரானா முதல் கையெழுத்தே உங்க எல்லாருக்கும் பணி நிரந்தரம்னு சொன்னீங்க. 4.5 வருஷம் ஆச்சு. உங்களை நம்பின மக்களை சக்கையா பிழிஞ்சு தள்ளுனதுதான் மிச்சம். பணி நிரந்தரம் இல்லாம எங்களுக்கு சுதந்திரம் கிடையாதுன்னு மக்கள் படுற வேதனை கொஞ்சமாவது புரியுதா? அது சரி, புரிஞ்சிருந்தா அவங்களையும் 5 நாள் போராட விட்டுருப்பீங்க. துப்புரவு ஆய்வாளர் வர அரசு ஊழியர், ஆனா தூய்மை பணியாளர்கள் தனியார்.